உற்றானளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். Siddha Iyal சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இயல் என்னன்னு பார்த்தோன்னா, இருமலுக்கு மாத்திரை. கபம் இல்லாது காச சுவாசம் வராது என்ற வழிக்கிணங்க கபம் தொண்டையிலையும் மார்பிலையும் கட்டி அதை வெளியே கொண்டு வர ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனை தான் இருமல் அப்படின்னு சொல்கிறோம். சில நேரம் காரணி பாக்டீரியம் டிப்தீரியே போன்ற பாக்டீரியல் தொற்று நோய்களாலையும் கபம் வருவதுண்டு. இது தவிர சுரநோயை தொடர்ந்து நா வறண்டு இருமல் வருவதுண்டு. வீட்டிலேயே செய்கிற மருத்துவம் என்னன்னு பார்த்தோன்னா, குப்பைமேனி இலைச்சாறை 4 மில்லிகிராம் அளவு குழந்தைகளுக்கும் 8 to 10 milligram அளவு பெரியோர்களுக்கும் 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வர இருமல் தணியும். சித்த மருத்துவர்கள் மின்சார ரசம் 2 சொட்டை வெந்நீரில் விட்டு கொடுத்துட்டு வருவாங்க. இன்றைய இயலில் பார்க்கறது இருமலுக்கு இது எல்லாம் தவிர ஒரு சிறந்த மாத்திரை. இது ஜட்ஜ் பலராமையா சொன்ன ஒரு மருந்து. சகல இருமலுக்கும் வெண்மிளகு மாத்திரை. வரட்டிருமல், நுணுக்கிருமல், தொண்டை கரகரப்பு, நாக்கு வறட்சி, தொண்டை வறட்சி போன்ற எல்லா நோய்களும் குணமாகும். இதில் சேரும் சரக்குகள்னு பார்த்தோன்னா பொரித்த வெங்காரம், அதிமதுரம், வெண்மிளகு, கற்கண்டு. வெங்காரத்தை அரைத்து மண்ணகல் இட்டு அடுப்பேற்றி நீர் சுண்டும் வரை பொரித்து எடுத்துக்கலாம். முதல்ல அதிமதுரத்தை தூள் செஞ்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக வெண்மிளகை தூள் செஞ்சு வச்சுக்கலாம். பொரித்த வெங்காரத்தை கல்வத்தில் போட்டு நன்கு மைய அரைச்சிட்டு அது கூட அதிமதுரத்தூள், வெண்மிளகு சூரணம் இது ரெண்டையும் சேர்ந்து நல்லா அரைச்சிக்கலாம். கடைசியாக கற்கண்ட கல்வத்தில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி மீதி இருக்கிற 3 சூரணங்கள் கூடயும் நல்லா சேர்ந்து அரைச்சிக்கலாம்.
எல்லாமே ஒன்றுபட கலந்ததுக்கப்புறம் சுத்த சலம் விட்டோ காடி நீர் விட்டோ கழுநீர் விட்டோ அரைச்சி மெழுகு பதமாக எடுத்துக்கலாம். மெழுகு பதம் ஆனதுக்கப்புறம் சுண்டைக்காய் அளவு மாத்திரைகளாக உருட்டி நிழலில் நல்லா உலர்த்தி காய வைத்து ஒரு புட்டியில் பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். இந்த மாத்திரையை செஞ்சு ஒரு மாதம் வைத்திருந்து தான் உபயோகிக்க வேண்டும். இதை காலை மாலை பல் தேய்த்தவுடன் வெறும் வயிற்றுல ஒரு 2லேருந்து 4 மாத்திரை வீதம் வாயில் போட்டு சப்பி சுவைத்து சாப்பிட்டு வரணும். இதை மாத்திரைன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் இதை வடகம் மாதிரி தான் எடுத்துக்கணும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தேவைப்படுபவர்கள் வாங்கி உபயோகித்துட்டு இதோட முழு பயனை பெறலாம். வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் மருந்தை செஞ்சு பார்த்து அதோட முழு பயனும் பெறுங்க. மீண்டும் அடுத்த இயலில் சந்திப்போம். நன்றி.